நான் திரும்ப நான் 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 திரும்பவும் சொல்கிறேன்.
திரும்ப சொல்லு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன்.
ஏய் வீடியோ இருக்கா சார்? அதுக்கு பேர்
ரிகர்சல், மயிர் ரிகர்சல்.
இதான் இப்போ இந்த அடி கூட நீ விஷ்ணு வச்சிருக்க மாட்டான் விளையாட்டா.
நான் பேக்ல தான் குத்துனேன். இதுக்கும் நான்
இந்த இந்த பேக் இந்த பேக் எடுத்து நீ மாத்திரமா நான் குத்துறவா?
இரு இரு வீடியோ. ஏய் இருடா, பேசிக்கலாம்டா எதா இருந்தாலும்.
நான் மறக்கல
விடா மச்சான், விடா விட்றா.
நான் மேல போயிட்டு நான் சச்சின் கேட்கல.
<laughs> இருக்கிறது என்ன மாதிரி ஒரு இடம் ரமணாசிரமம்.
அதானே
பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தைகளால் தொந்தரவு ஆகக்கூடாது. இங்கே மௌனம் காக்கணும். அதை விட்டுட்டு கெட்ட வார்த்தை பேசுறீங்க.
ஓ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா.
Sorry madam.
முதல்ல முதல்ல உங்க போனை சைலண்ட்ல போட்டுரு. அது மௌனத்தை காக்காது.
முதல்ல அதை பண்ணிடுறேன்.
Welcome to Immu vlogs மக்களே. பழக்க தோசத்தில் மச்சான் நீ வருவ, நான் கை போட்டு கூடயே போயிடலான்னு நினச்சிட்டு. ஆமாம், எனக்கு வேற ஆள் இல்லைல்ல, நீ தானே ஆள். அவனுக்கு ரெண்டு பேரும். ஆமாம், காலைல தான் ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வந்தானுங்க. எங்கே போனானுங்களான்னு தெரில. ரமணாசுரம் என்னன்னு சொல்கிறா, எனக்கு தெரில மச்சான்.
ரமணாசுரம் ரமணர் வந்து
சார் சார் இல்ல இல்ல எத்தனை வருஷமா இந்த மலையில பிச்சை எடுக்கிறீங்க?
அது எனக்கே தெரியல. கடந்த இருபது இருபது வருஷமா நான் திருவண்ணாமலை தான் பிறந்து வந்திருக்கேன். ஆனால் எனக்கு வயசு மட்டும் ரெண்டாயிரத்தி இருபது.
ரெண்டாயிரத்தி இருபது.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனால் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ரெண்டாயிரத்தி இருபது.
மூளை உள்ள பத்திரமா இருக்குதுங்க. அதை அதை கரெக்டான டைம்ல மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். இல்லை இது சிரிப்பு வந்துச்சுல?
ஒன்று தான்டா.
டேய் டேய் இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
செய்திகள்
டேய் நல்லா பண்ணி வச்சிருக்கீங்க.
எதனா பொண்ணுங்க இன்னும் வருமான்னு தேடுறான்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா?
ஆனா எல்லாம் போயிட்டாங்க. ஆமா, டோராவின் பயணங்கள் அப்படின்னு சொல்லிட்டே போ தெரு ஃபுல்லா.
டேய் வந்ததே என்ன என்னடா வந்தோம்?
என்ன நீ இதுக்கே சாவுற?
ஏய் மூச்சு வாங்குதுடா, என்னடா பண்ணுறது?
ஏய் ரொம்ப ஓவரா ஜோபி, கொடூரமாலாம் இருக்கணும் இன்னும்.
டேய் நான் ஏறி இருக்கேன்டா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்பது.
நீ அப்போ வேற ஃபார்மில் வேற ஃபார்மேஷனில் இப்போ
அதுதான். ஆ ஆஹா ஆறு வருஷம் ஆகுது நான் மறுபடியும் இது ஏறி லாக்டவுனில். ஆனால் மச்சான் இங்கே ரமணாசத்தில் என்ன தெரியுமா ஒரு இது ஸ்பெஷலு, டெய்லியும் பன்னெண்டு மணி ஆனால் சாப்பாடு போடுவாங்க மச்சான், அன்னதானம். ஆமாம், நாங்கள் என்ன பண்ணுவோம், ஸ்கூலில் கட்டஸ்ட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஓடுருவோம்.
சரி போங்க.
நாங்கள் வீட்டிலேருந்து எத்தனையும் வர மாட்டோம்.
இதுனா ஃபுல்லா அதே கடையா தான் இருக்கு.
ஏய் இவ்வளோ பேசுறியே நான் பார்க்குறேன்டா, நீ மூச்சு வாங்காமல் ஏறியா நான் பார்க்குறேன்டா.
அவ்வளோதானே. இந்த பேக் இப்போ இங்கே கழட்டி எதனா சொல்லு, நான் ஓடி தான் போயிருக்கேன்.
ஆனால் உண்மை மச்சான், இவன் பேக் மாட்டினே கிடுகிற ஏறான், என்னால் சாதாரணமாக ஏற முடியல. இப்போ லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
என்னது
எவ்வளோ சொன்னேன்டா உனக்கு இதெல்லாம் வேணான்னு.
இப்படிலாம் ஆகும்னு நினச்சி கூட பார்க்கலண்ணா.
லைஃப்பை தொலைச்சிட்டியாடா.
இருடா, ஒரு பாட்டில் காலி பண்ணிட்டேன்னா கொஞ்சம் வெயிட் கம்மியாயிடும்டா.
தம்பி, நீ தண்ணி குடிச்சினா ஏறவே மாட்ட.
அது என்ன பண்ணுறது, சாவலான்றியா தண்ணி குடிக்காம? மூச்சு வாங்குதுடா எப்பா.
ஏய் கொஞ்சமாக குடிடா, கையில் வச்சுன்னு கொஞ்சமாக குடிச்சிட்டு போ.
தண்ணி குடிச்சிட்டு we will be right back. மச்சான் கமாண்டர் ஆளு நாளைக்கு கசக்கு கசக்கு வாயில போடுறான்
சும்மா வீடியோ
மச்சான். போடா பாடு.
ஊந்துக்கிந்து ஒளிய போற.
ஆ ஓடுறதுமே வேணா எப்படி ஆகுது?
போர் தண்ணி குடிச்சவங்களாம் எதுக்கு மலையாள வரீங்க? தடைகள்லாம் தாண்டி மேலே ஏற்றணும் நம்ம தாண்டா காடு.
ஒன்னா நம்பர்னு என் மனசுல நான் அவார்டு வச்சிருக்கேன்.
மச்சான் ஏதோ ஒன்றா நம்பர்னு மனசில் அவார்டு வச்சு, ஒன்றா நம்பர் மனசில் அவார்டு.
ஒன்னா நம்பர் யோகி
யோகியன்
நான் ரொம்ப ரொம்ப நல்லவன்பா.
விஷ்ணு, சரி நீ யோகியன் தானே, உன்னை பற்றி ஒன்று சொல்லிட்டான் விஷ்ணு. நில்லு. யோகி எனக்கு என்னப்பா ரகசியம்? ஆ மச்சான் அங்கே காலியாக இருக்கு, இப்படி போயிடலாம்.
உசு உசுன்னு ஊதுங்க செல்லம். அது
ஆ மச்சான் விஷ்ணு மச்சான் நீ ஃபோக்கஸ் என்கிட்ட கொண்டு வா
கொசுவத்திய பத்த வச்சு இழுப்பலாம் மச்சான்.
மச்சான். இதுயா சொல்லட்டுமா?
சொல்லு பொறுமையா மூச்சு வாங்குது, அப்புறம் சொல்லு.
ஏய்
மச்சான் மச்சான் ட்ரை பண்றா மச்சான்.
உங்களெல்லாம் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
மச்சான் ஒரே ஒரு வாட்டி பண்றா.
சொல்,
பொறுமையா வந்துட்டு மூச்சு நல்லா அப்புறம் சொல்லுங்க, ஓகேங்களா? அதுலேயும் நாங்கள் வெயிட்
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி waste. ஏதோ சேர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பண்றோம். கேமரா உட்காருங்க கொஞ்ச நேரம்.
தேவைதான்டா எனக்கு
தேவைதான் கண்டிப்பா.
மச்சான்.
நீ இவன் தான் ஒரிஜினல் மிச்சர் மாமா.
ஏதுன்னே தெரியாம.
என்ன டீம் என்ன மேட்ச்னே தெரியாம உட்காந்துக்கிறான் ஒருத்தன்.
சரி நீ சொல்லு மச்சான்.
மச்சான்
ஐபிஎல் ஆற டீம் பேர் எல்லாத்தையும் கரெக்டா சொல்லு மச்சான்.
அது இது பைத்தியம்,
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நீ சொல்றது கேளுடா. எப்ப வெள்ளிக்கிழமை மச்சான்.
தேவதை கோயில
இரியா இங்கே தானே
மூணு பேரு.
உக்கார்றா.
நீ பரவாயில்ல சொல் சொல், நான் இருக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை மச்சான்.
டேய் தயவு செஞ்சு ரீடேக் எடுத்துக்கோ.
மச்சான் இல்லை மச்சான், இரு இரு. சேலஞ்சு ஒரு நிமிஷம் இருடா. இல்லை இல்லை சேலஞ்சுன்னா மச்சான் என்கிட்ட என்னடா சேலஞ்சுன்னா பார்க்குறியா?
ஏ கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இன்டர்வியூ போயிட்டு வந்துடுறேன்.
நீ போடி, நான் சொல்லிக்கிறேன்.
பாருங்க அசுத்தம் பண்றான்.
ஓகே ஓகே, என்னை பற்றி ஏதோ ஃபேக் ஸ்டோரி சொல்கிறேன், அது யார்
ஃபேக் ஸ்டோரியா தம்பி? ஃபோட்டோலாம் போட்டுருவான் அப்புறம் பார்த்துக்க.
அந்த பக்கம் பாரு, கலர் மாறு.
பரவாயில்ல, நீ போயிட்டு வா போ. கலர் மறந்து பார்த்துட்டு வா போ.
இருக்காடா உண்மையா?
அவன் தான் கதை கொடுக்குறான் மச்சான்.
இல்ல புச்சுனுவா
என்கிட்ட சொன்னான், ஒரு நிமிஷம்டா. என்கிட்ட சொன்னான் மச்சான், பார்க்குறியா இதுக்கப்புறம் ஆஹா அப்படின்னா. என்னடான்னா மச்சான் காசு ரொம்ப செலவு பண்ணுறேன், சேர்த்து வைக்கலாம், சரி இதுக்கப்புறம் எல்லாத்தையும் விட்டுடலாம்டா அப்படின்னா. சரிடா நீ எத்தனை நாளைக்கு இருக்க நானும் பார்க்குறேன்னா சொல்லி ஆஃப் அன் ஹவர் இல்லை வண்டியில் நான் போயிட்டுருக்கேன் மச்சான். பின்னாடி உக்காண்ட்ருக்கான், பின்னாடி பின்னாடி உக்காண்ட்ருக்கான் மச்சான்.
என்ன வந்துட்டேன் சொல்லுங்க. சொல் சொல்.
கூப்பிட்டு மச்சான் வாயா வாயா,
நான் எப்போ அப்படி சொன்னேன்? அப்படி
அந்த இல்ல
ஏய்
சொல்கிறேன், நான் எப்படி இவ்வளோ
மச்சான்
சத்தி
ஹெல்த்தியாக இருக்கேன் நான்.
சுத்தாகர்ல
அப்படி
சிரிட்டு சிரிட்டு அடிப்போம் வாங்க வாங்க பாவா, சிகரெட் போடுவோம் வாங்க பாவா, சிரிட்டு சிரிட்டு அடிப்போம் வாங்க பாவா.
வா வா வாங்க வா வா சிகரெட் சிகரெட் இழுத்துட்டு வருவோம்.
வா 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 சீரடிச்சு வருவோம் வா வா வா. சத்தியமா மச்சான் இப்படியே மச் இல்லை மச்சான் நான் வண்டி ஓட்டு.
அவன் மச்சான் அவன் சிகரெட்டுன்னு சொல்ல மாட்டான்டா. வாங்க பாவா சிகரெட் சிகரெட் வச்சுட்டு வருவோம்.
ஆ சிகரெட் சிகரெட் அடிச்சலாம் ஆவா.
சரியா இருக்கும்டா அவன் சொல்ற ஸ்லாங்கு.
நீ பேசாத, செருப்பாலே அடிச்சிருவோம். நீ பேச மறு மச்சான் நிமிஷம் ஒரு பத்து
ஏங்க எனக்கு அந்த பழக்கம் எதுவுமே இல்லைங்க. என் லங்ஸ்லாம் ஹெல்த்தியாக இருக்குது பாருங்க. ஆன்றான் ஒருத்தன். கண்ணா கண்ணா.
பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் மச்சான் வாயா வாயா அப்படின்றான்.
மச்சான் மச்சான் பாவா சேலஞ்ச் வைப்போம்.
என்ன சேலஞ்சு
புஷ்அப் எடுங்க.
போலாமா மேலே?
ம் ஏதோ இப்போலாம் மூச்சு வாங்கி ரெடி ஆகிட்டாரு.
இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறேன்.
டேய் டேய் நீ பேசாத, நீ புஷ்அப் எடுப்பியா?
இந்த பார் புஷ்அப் போயிட அதெல்லாம் நீ சொல்லாத.
நீ சொல்லாத, நீ சொல்லாத.
இல்ல அல்ல அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
அல்லா எவ்வளோ
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது.
ஏய் சேலஞ்ச்
இதில் சேலஞ்சு அந்த செல்லு வாடா.
Flashback.
சரி ஏறண்டா டேய், சேலஞ்ச் அக்செப்டட். யாருக்கு
உட்காந்து நான் திருப்பி திருப்பி போடுவேன். கீழே போட்டதையும் இதையும் திருப்பி திருப்பி போடுவேன்.
கண்டிப்பாக பைத்தியம் வெளியே தெரியுதான். அடா
நான் அப்படியே வேகமா எங்க விருமாண்டி வீட்டுக்கு போறியா?
சரி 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 நான் கேமரா முன்னாடி இருக்கு. ஏய் இல்லை, இன்னும் கூட டிஸ்டன்ஸ் எடுத்துக்கோ நீ.
சரி இரு அப்படின்னா.
சரி நீ பொறுமையாக மேலே ஏறு. மொத்தம் ஒல்லியாகிறானுங்க. நான் ஒன்றை தான் நம்ப முடியல என்னால் சத்தியமா.
எப்படி நம்ம உள்ள மீன்ஸ் எப்படி
எப்படி ஏறுறேன்னு தான் எனக்கு தெரியல மச்சான்.
பார்க்க தான் பெருசா?
அதான் சொல்கிறேன், நல்லா சாப்பிட்டு வந்துட்டா அதனால
ஆமா, நல்லா சாப்பிட்டு இருந்தேன்னா இவ்வளோ குடும்பம் பத்துட்டு இருப்பேன் நான்.
மச்சான் உடம்பு குறையணும் வந்துரு. ஆமாம்
இப்போதாச்சும் இதை ரியாலிட்டியாக அக்செப்ட் பண்ணிக்க அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும்.
சீரியஸாடா.
உடம்பு ஏற்றுறோம், ஜிம் வந்துரு.
அதுதான் நான் இறக்குறேன், நீங்கள் ஏற்றுங்க. பொறுமையாடா பொறுமையாடா.
ம் ஓகே.
நான் இறக்குறேன், நீங்கள் ஏற்றுங்க.
இறக்கணும்னா அவசியம் இல்லை, ஏற்றலாம். அதை மசிலாக மாற்றணும். கொலஸ்ட்ரால் மடிச்சு வச்சு கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் மட்டும் வச்சு மட்டும்
கொலட்டாலு கொலஸ்ட்ராலு மடித்து வச்சு காய.
இப்ப தெரியுது மச்சான் நீ ஏன் பேச மாட்டேன்னு.
மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள் ஒரு மிகுந்த தப்பு ஜாடவன் பிறருடன்.
அதாவது இவன் இருக்கான் பத்தியா, சோக்கான கைடி. இதோ நீதான்.
கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடுறீங்களே சார் தான்.
அந்த வியூ செம்மையா இருக்கும்.
அடு
எல்லாம் ப்ரோட்டீன் தான் காரணம். அதான் தினேஷ்
அதான்
அப்போ எனக்கு பாத்ரூம்ல.
சாப்பிட்டு வந்துட்டான் நிறையா
ஆமாங்க, மக்கரோனிலாம் ப்ரோட்டீன் கண்டென்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு.
மச்சான். இல்லை மச்சான், இவன் போயிட்டு என்கிட்ட சொன்னான், மச்சான் செருப்பு விட்டு வந்துடுறான்டா. இறங்கி இறங்கி நான் நித்த கூட இல்லை, திடீர்னு குச்சி வண்டியிருந்து குஸ்டான்டா. அப்படியே குஸ்ட்டு ஓடினான் பாரு. சரி வந்துருவான்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா கிட்ட நின்று நாங்கள் ரெண்டு பேரும் பேசினுக்கிறோம். ஆ
அது அந்த இடத்துல இல்லை.
ஸ்லோ பண்ணேன், சரி இறங்கடான்ட்டான். அவனும் குஸ்டான்.
எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்களா எப்படி எப்படி போடுறான்?
போய் போயிட்டு என்ன மச்சான் செருப்பு விட்டு உடனே இப்படி இப்படின்றதுக்குள்ளே வந்துடுறேன்னாண்டா. நானும் அவனும் நின்று பேசினுக்கிறோம். சரி எங்கடா அவன்னா, மச்சான் அவன் மட்டும் வந்துட்டானா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்டான்றான். இவன் சொன்னது.
ஏய் மச்சான், இந்த கதை கேட்டியா? எப்படி எப்படின்ற சொல்ல வேண்டாம்.
தினேஷ் தினேஷ் வர வந்துட்டானா, இப்போ அவன் சொன்ன டைம் நான் வந்துட்டானா நான் மொட்டை அடிச்சுக்கிறேன்டான்னா.
என்ன மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பாருங்க.
பார்த்தா வரவே இல்லை. உக்காந்து மக்குருனி சாப்பிடுங்க. நான் போயிட்டு நீ பாத்துடா.
நல்லா ஏய் பார்த்துக்கலாம். இன்னும் கூட லாங்காக போய் ஏய் இல்லை கொஞ்சம் புரியும்
அப்புறம் எப்படி ப்ரோ ப்ரோட்டீன் சாப்பிடாது எப்படி வாங்க?
நான் போயிட்டு நிற்கிறேன் மச்சான், மக்குருனி அதான் பொறுமையாக எடுத்து வாயில வச்சுன்னு.
மச்சான் வேற
இல்லைடா நாங்களும் காலையிலேருந்து இவன் கூட தான் மச்சான் இருக்கோம். அவனும் எதுவும் சாப்பிடல, அவனும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, நானும் இவன் கூட தான் இருக்கேன்.
வந்திருக்கேன்.
இவன் மட்டும் போயிட்டு வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுக்கிறான்டா.
ஏய் சாப் சாப்பிடாம இருக்க தான் நிறைய இதில் அட்வான்டேஜ் தெரியுமா உனக்கு? ஆமா அதானே சொல்லிட்டேன், உன்னால விட முடியாது. மூளை உக்காரு உக்காருன்னு.
ஜெயிச்சிடுவோம்டா நம்ம வாடா. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதே ஒரு
ஆ அதான் அதான் அப்படி தெளிவா நிக்கிறதே ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய சாதனை தான் உனக்கு.
யார் சரியுது மழை சரியுது.
நான் தான்
மலையில இருந்து மலை ஒரு சதி
இப்ப தெரியுது நான் திருவண்ணாமலை.
வாழ்க்கையில் ஜெயிக்கிறது பெரிய சாதனை அது வாழ்க்கையில தான்.
அது வாழ்க்கையில வாழ்க்கையில தான் வாழ்க்கையில.
இப்போ வந்து இந்த கரெக்ஷன்லாம் யாரும் உன்கிட்ட கேட்கல.
அது கொஞ்சம் ஸ்டடியா நின்று உட்காரத்தெல்லாம் ஒரு மாதிரி முள்ளு எங்கன்னா வச்சுக்கணும் மச்சான்.
சொல்றத
உட்காரத்தெல்லாம் வரண்டா
இங்க வேற சொல்றத அனுபவிக்கணும், ஆராய்க்க கூடாது.
ஆறாயில இது முள்ளு தான் இப்போ ஆராய்ஞ்சு வரேன். இரு, நீ உட்காரத்தெல்லாம் முள்ளு தான் இருக்கணும். எப்படி உட்காரத்தெல்லாம் பார்க்குறவா
காத்து சில்லு சில்லுன்னு அடிக்குது மக்களே.
எங்க
இல்ல இல்ல மச்சான், வாட்டர் மெலன் ஸ்டாரோட புள்ள
உனக்கு தைரியம் அந்த அஞ்சு கூட அப்படியே வெளியே போடுறோம்.
மச்சான். அந்த பாறை மேல இருக்கு. அந்த பாறை அங்க அங்க அப்படி போ, அப்படியே அந்த பாறை மேல போ. உன் ஆங்கிள் போ. என்ன மனுஷன் மாதிரி ஓடுற? அவ்வளவுதான். தவுக்குல மாதிரி தாவறான்டா, கொரில்லா மாதிரி போசோம்னா.
ஹெய்
அடுத்த கொரில்லா பின்னாடி போகுது.
எச்ச துப்பாத என்ன
Sir sir I am not African monkey, I am பாவம்.
பயமா இருக்கு மச்சான் அவன் பண்றது. ஏ தள்ளி மச்சான், சட்டாணி மச்சான்,
அமேசிங் ஸ்பைடர்மேன் மாதிரி இருக்கான் பாரு. ஏய் மாசா இருக்காங்க.
தமாசா வாங்கிக்கோ.
எங்க எங்க பிஸ்டலா எடுத்து அடிக்க போறாங்க.
இந்த ஏ இரா இரா பயமுறுத்தாத அவரு.
எங்க எங்க கண்ணாடி கண்ணாடியில கை வைக்கிறாங்க.
சின்ன கொரில்லாவுக்கும் பெரிய கொரில்லாவுக்குள்ள சண்டை நடக்கும்.
எத்தனை பேர் கொல்ல போறாங்க?
பாப்போம் எந்த கொரில்லா ஜெயிக்குது.
போடா என்ன.
ஏங்க குண்டு வரல பயப்படுது. என்ன ஓடுது கொரி.
நீங்க எல்லாரும் தாழ்வான பகுதியை நோக்கி ஓடுங்க.
இன்னைக்கு மழை சரிவு கன்ஃபார்ம். ஏங்க கொரில்லா தண்ணி குடிக்க வந்திருக்கு. ஏ பாத்துடா.
ஐயோ
இருங்க இருங்க, அங்க பாருங்க ஒரு கொரில்லா திணறுது.
எப்படா இறங்குது?
அப்படியே அந்த இதை பிடிச்சின்னு தாவும் மச்சான். சப்போர்ட்டு பிடிச்சிக்க. பரவாயில்ல, அவ்வளவுதான்.
நீ ஏன் இந்த வீர சாகசம்லாம்
எங்க இதோ போதுங்க நம்ம கொரில்லா. ஜட்டி தான் நமக்கு ப்ளூ கலர் தெரியுது. இல்ல இல்ல, ஆமா ஆமா, மாட்டிடுச்சு.
மாட்டிச்சுரா மாட்டிச்சுரா. ஏ முள்ளா இருக்கு போதுடா.
பாத்து இரு இரு.
வா நீ வந்துரு, அப்படியே ஏஞ்சி வந்துரு அங்கேருந்து
அதான் நீ அப்படியே இழுத்துட்டு வந்துரு. அவன் எடுத்து விடுவான், இழுத்துட்டு வந்துரு.
வா. அதே எடுத்துக்கோ. இல்லை இல்லை
இல்ல இல்ல, அது நூல் மாட்டிருக்கு, வேற ஒண்ணும் இல்ல. சரி போலாமா போலாமா?
போலாம். ஏய் மண்டையை பாடுறா மொட்டை.
டேய் கொரில்லா கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருக்கும்.
இல்லடா. சாமினா மின்னா ஹே ஹே பக்கா பக்கா ஹே ஹே சாமினா மினா சாம்பினா சிஸ்டா சிந்தா பெண்ணா.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
அது this time for ஆப்பிரிக்காடா அது.
நம்ம பாடுறதா மச்சான். என் நெஞ்சில் குடியிருக்கும்.
ஐயோ இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
டேய் ஏதோ அசிங்கமா சொல்றேன் பாரு.
இங்க என்ன சொல்லுது? ஜெஸ்ஸி ஜெஸ்ஸின்னு சொல்லுதா?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும்.
கரெக்ட்.
பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
ஏய் அதெல்லாம் வீடியோல போடுவீங்க.
விக்ரம்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
என்ன ரங்கா
என்னது இது?
பஷி?
ஏன்னா சாக்லேட்ஸ் வாங்கி போட்டு போகலாம்.
ம்
சப்போஸ் இந்த மாதிரி குழந்தைங்க பார்த்தா கொடுத்து.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
உண்மையாவே முடியல.
மச்சான் மச்சான் ரெஸ்டே இல்லாம ஏறி காட்டுறேன்டா.
ம் சேலஞ்சு. நான் வந்து அப்படி ஏறுவேன் இப்படி ஏறுவேன், ஒரே ஃப்ளோவில் ஃபயராக ஏறுவேன்.
ஓ ஃபயர் ஃபயருமா
அதான் வருது பாருங்க பின்னாடி.
கலாய்
வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை.
பேக் ஃபயரா?
அந்த ஃபயர் வச்சு ஏறுதா பாருங்க. ஃபயரா ஃபயரு என்ன பண்ணுறது?
மச்சான் தறிக்கொண்டு சமாளிச்சிட்டேன்.
சீனா சமாளிக்கிறாங்க, நம்ம சமாளிக்கிறதுல எப்படி தெரியுமா?
நான் சொன்னது ஒன்று
யாருட்டு தெரிகிறதா?
ஏய் தெரியல, ஏன்னா நீ வீடியோவில் இல்லை, கவர் பண்ணல.
என்னத்த கவர் பண்ணல
உண்மையாக தான். ஏய் இதில் டஸ்ட்பின் இதை போட்டலாமா?
சான்? படுத்து ஏஞ்சி நாளைக்கா போவோமா?
பரவாயில்ல, எல்லா இடத்துலையும் இந்த ஒரு நோட்டும் இந்த ஒரு குப்பை தொட்டியை மட்டும் வச்சிருக்காங்க.
அங்கங்கே விசிட் பண்ணுறதுக்கு விசிட்டர்ஸ்லாம் அமைதியாக
ஆனா இந்த இது இது எல்லா இடத்துலயும் இருக்கு மச்சான். இந்த மாதிரி ஆனா சில இடத்துல தான் இருக்கு.
கண்டிப்பாக மலையை எல்லாத்தையும் குப்பை போட்டு குப்பை போட்டு நாஸ்தி ஆக்கிடுவாங்க.
ஏய் அது இருந்துமே பக்கத்தில் அங்கே பாரு அந்த கப்பு.
ஆமா,
இந்த சொசைட்டிக்கு ஒரு பொறுப்புன்றதே இல்லை பத்தியா?
அந்த குரங்கு கையில இந்த இடத்துல வாங்க.
இந்த மலை குரண்ட்டை கொடுத்துட்டேன்.
அந்த குரங்கு இன்னும் மோசமாச்சு.
கண்டிப்பாக நம்ம தாங்க இனிமேட் எல்லாமே நம்ம தான். வாங்க
சைனீஸ் குன்ஸ்கா அக்கா வன்ஸ்கா
இல்ல புரியல.
அது அக்கா அக்கா அனுஷ்காவா?
அக்கா அனுஷ்காவா? என்னங்க இன்னமும் கதை விடுறீங்க?
ப்ளூ சட்டை மாறனுங்க அமைதியாவே இருக்காரு.
அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்களா?
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
பாயிண்ட் அவுட்.
பாயிண்ட் வரலாம்.
பாயிண்ட் வரட்டும், பாயிண்ட் வரட்டும்.
ஆ அதான் அதான் பாயிண்ட் நேராக கிளைமேக்ஸில் தான் வரும்.
இன்னும் கொஞ்ச நாள் தான் கஷ்டம், அதுக்கப்புறம் செத்துடலாம்.
அப்புறம் மொட்டையை செத்துருவான்.
தாராளமாங்க.
இல்லை நம்ம எப்படா டிஎஸ்எல்ஆர் வாங்குறது?
கண்டிப்பாக மக்களே கேட்டுட்டான், வாங்கி கொடுத்துருங்க.
அதுக்கு முன்னாடி நல்லா இவன் கூட சேர்ந்து மூச்சு வாங்கினாங்க மூச்சு.
வாங்கி இப்போ இங்கே பாருங்க, பார்சல் போடுற மாதிரி இருந்தால் டிஎம் பண்ணுங்க, நான் அட்ரஸ் அனுப்பிச்சி விட்றேன். எல்லாமே உங்கள் கையில் தான், எதுவுமே எங்கள் கை எங்கள் கையில் கொஞ்சம் இருக்குது
என் கையில் கண்ணாடி இருக்குது.
கொஞ்சம் இருக்கா?
சரி சரி ஓகே ஓகே.
போட்டு தாக்கு.
ஏங்க கண்ணாடி இருக்குதுன்றாங்க, நம்ப மாட்டாங்க.
மச்சான்.
இதோ
எரியுது
பார்த்தேன்.
அதனால நிறையவே இருக்குது நம்ம, அதனால சேஃப்டி வச்சுக்கலாம் எல்லாத்துக்கும்.
எல்லாமே மக்களே உங்கள் கையில் தான், உங்களை நம்பி தான் ஆரம்பிக்கிறோம். எதனா தப்பு கப்பு இருந்துச்சுன்னா மன்னிச்சு விட்ருங்க. ஃபஸ்ட்டு வீடியோ அப்படி தான் இருக்கும்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
போ போ நான் கரெக்ட் பண்ணிக்கிறோம்.
தவறுகள் தமிழ்ல போகிறோம்.
ஆ
தவறுகள் திருவண்ணாமலையில இருந்து தமிழ் பேசாம இருக்கீங்க.
ஆமா ஏய் ஆமா, பேசாம வீடியோ பண்ணுவோம்.
எப்பா சத்தியமாக நான்லாம் சொதப்பினே இருப்பேன், எனக்கு வேணாம்.
எனக்கு சொதப்பல் தான் வேணும் மச்சான். புரிஞ்சிச்சுல challenge?
Okay okay
Only தூய தமிழ் அலௌடு.
போட்டு விடுவானா அவன் மணியண்ணன். உங்களை
அது இல்ல,
ஒன்றுமே செய்ய முடியாதுங்களே, நாங்கள் திருப்பி போட்டு குத்திடுவோம்.
அவனை விட்டுரு, அவன் அமைதியா வரான். நீங்க ரெண்டு பேரும் யார் இங்கிலீஷ்ல பேசினாலும் அவன் நறுக்குன்னு ஒரு கொத்து வைப்பான்.
நான் மோ இதுக்கு மட்டும் வாய் வாய் ஆட்டின்னு வருவியே.
இதுக்கு மட்டும் ஆடி மட்டும் ஆடு வந்து
வாயை ஆட்டின்னு வருத்தியவா?
ஆ தமிழ் தான், தமிழ் தான்,
இது என்ன, இது என்ன பாஷை இது?
வருவியா?
தமிழ் தான். யா சரிங்கள் ஐயா.
தமிழ் இல்லை ஐயா, தமிழ். சரி எங்கள் ஐயா, சரி என்று கண்ணியமாக
வாழைப்பழம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வாழைப்பழத்தோல் ஒதுக்கி வழுக்கி விழுந்தான்.
ஐயா நான் இங்கே ஒரு கொலை செய்ய போகிறேன்.
இங்க பாருங்க, வாக்கு மூலம் தெரிகிறது.
சிறைச்சாலைக்கு சென்று விடுவாய் தம்பி, சிறைச்சாலைக்கு சென்று விடுவாய்.
சிறைச்சாலைக்கு சென்று விட்டால் என் நண்பன் என்னை
பெயிலில் எடுப்பானா?
ம்
ஆஹா வெளியே எடுப்பான்.
வெளியே எடுப்பான். எப்படி எடுப்பான் வெளியே? கம்பியை கூறு போடுவானா?
இல்லை, லாயர் மேலே கோடு போடுவான்.
தங்களை கூறு போட்டு
அப்பா
என்ன பேசு? தமிழ் தமிழ்,
ஏ ஏ லாயர் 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 லாயர்.
அஸ்தான் மச்சான்,
அதான் அதான் தமிழ் தமிழ்.
ஆஹா, நான் சொன்னான், அவன் அடிப்பான் தான் சொன்னான்.
அஸ்தான் மச்சான். தலைவலிக்குது, பேசிக்கலாம் எதா இருந்தாலும்.
மச்சான் என்பது தமிழ் வார்த்தை அல்ல.
சரி மச்சான் லைட்டா.
ஏய்
அப்பா ஏய் மண்டில் ஆடுறானா, கழுத்துல அடிக்கிறான்டா அவன்.
அவ்வளவுதான், எங்க வேணா அடிப்பான். தமிழ் அடுத்த வாட்டி பேச, இங்கிலீஷ்ல பேசக்கூடாது அடுத்து.
வழக்கறிஞர் டே அது. You
வழக்கறிஞர் அல்ல, வழக்கறிஞர்.
எனக்கு கிடையாது, நான் cameraman.
இங்கிலீஷ் என்ன என்ன உனக்கும் தான். என்ன என்ன கேமராமேன்னா?
Camera cameraman never dies.
ஏய்
என்கிட்ட என்கிட்ட மைக்கு கூட இல்ல. என்கிட்ட மைக் கொடுங்க, நான் தூய தமிழ்ல பேசுவேன்.
அழகாக தப்பித்து விட்டீர்கள் இருவரும்.
அவன் பேச மாட்டான், அவன் மைக் ரெண்டு பேரும்
அட கடவுளே,
தெய்வம்
இது ரொம்ப மோசமாக இருக்கிறது. இங்கு புகைப்படம் எடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறார்கள்
இங்கா அல்லது அங்கா?
அங்கு.
சரி வாங்க சென்று விடுவோம்.
சரி சரி, மேல போலாம் மேல போலாம்.
ஏய் நீயும் பேசு, நீ அடி வாங்க தேவை, ஆனால் நீயும் பேசு.
மனையங்கள் மக்களே, இவை இவற்றை அனைத்தையும் நாங்கள் நாங்கள் புகைப்படத்தில் காட்ட முடியாது.
அதான் நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் பேசுகிறோம்.
ரைட்டோ இஷ்டம் இல்லைன்னா மலையில இருந்து கீழே குதிங்க.
ஐயோ no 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 no, I don't have it.
நான் அந்த நான் இந்த challenge வரல, நான் முதலே சொல்லிட்டேன். எனக்கு இங்கிலீஷ் தான், நான் தமிழே நல்லா சூப்பராக பேசுவேன். நான்
போடா போடு விஷ்ணு.
இவன் தான் சொன்னான் I don't have it.
என்ன அது என்ன அது
Day English தானே பேச சொன்னான் அவன்.
சேலஞ்சில் நான் இல்லை, நான் முன்னாடியே சொல்லிட்டேன்ப்பா.
நீ இல்லைன்னா நீ எப்படி சொல்லுவ?
நான் தான் சொல்லுவேன்.
டேய் வழி விட்றா, வழி விட்றா, டேய் வழி விட்றா. டேய் என்ன ஏன்டா ஆச்ச?
சரி, அடிக்க வேண்டாம் அடிக்க வேண்டாம், ஜஸ்ட் ட்ரை பண்ணு.
இங்கிலீஷ் நல்லா தெரியுற மாதிரியா இருந்தால் பரவாயில்ல. இல்லை வேணாம் வேணாங்க,
நீ இந்த வேணாம்னா சொன்னா தள்ளி, நானும் தள்ளி விட்டுருவேன் கீழே.
சுத்தமாக பேசிக் நாலேஜ் கூட எனக்கு அதை பற்றி இல்லை.
Basic knowledge
தெரியும் எனக்கு தெரியும், பேசு.
இல்ல அதுக்கு ஒரு அடி.
நீ நீங்கள் சத்துங்க, நீங்கள் இன்னைக்கு
ஏ அவன் அடிச்சனா சத்தியமா கேமரா ஆஃப் பண்ணிட்டு அடிப்பேன்.
அமைதியாக இருங்க. எனக்கு இங்கிலீஷ் தான் நான் டாஸ்கே இல்லைன்ட்டு ஓடுங்கண்ணா.
மச்சான் வேணாம்டா, இது வேணாம்டா,
ரெண்டு பேருக்குள்ளதான் போட்டி.
இங்கிலீஷ் தான் வேணாம் அடி.
இது தேவையில்லாம
வராதுன்றதை எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி காப்பாத்திக்கோ.
வராது நான் சொல்லிட்டேன்.
பரவாயில்ல, பேசி ட்ரை பண்ணு. அப்பா நாளைக்கு நாளைக்கு அவார்ட் ஃபங்க்ஷன் போகும்போது இங்கிலீஷ்ல ஹோஸ்ட் பண்ணாங்கன்னா என்ன பண்ணு?
ட்ரை ட்ரை.
என்னத்துக்கு நான்
அவன் வருவாங்க.
வர்ற மாதிரி வர அவார்ட் ஃபங்க்ஷனே வரலன்றோண்டி நான்லாம்.
சும்மா வீடியோ ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. ஊதினே இருப்பாங்கடா.
இல்லைன்னா என்ன பண்ணேன்? இங்கே பாரு, நான் அது காட்ட மச்சான். ஒரு நிமிஷம், அது காட்டா.
ஆனால் திவாகர் மாரியாடா பண்ணிருக்கோம் நம்ம.
அதே அது காட்டு. டே அது காட்டுறா, டே அது காட்டுறா, அது காட்டுறா.
திவாகர் மாரியாடா பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த பாரு, இங்கே பாரு, தட்டுனே வா. ஏ ஜும்புக்கு ஜும்பா, ஏ ஏ ஜும்புக்கு ஜும்பா, ஏ ஏ ஜும்புக்கு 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 ஜும்பா.
என்ன பண்ணுவீங்க? தொள்ளாயிரம் ஆயிரம் கொடுத்து வாங்கின.
இது வாங்கி ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுதுடா
டேய் இது நூறு ரூபாடா. டேய் இதுலலாம் இருக்கு, எப்படி வேணாலும் பிக்கலாம்.
மச்சான். அதெல்லாம் கணக்கு இல்லை, அவன் உழைச்சி
இப்படி இப்படி தலை
டேய்
கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கான்.
பிக்கலாம், இப்படியும் பிக்கலாம்.
டேய் உன சிறு இந்த பாரு, அமைதியாரு அமைதியாரு. டேய் போட்டு விட்றா. டேய் தயவு செஞ்சு மூதேவி வெறியா ததரா.
ஒன்றும் ஆகாதுடா, வாடா போலாம் வா.
நீ அமைதியா அதை போடு. வெறுப்பா நீ எல்லாம் கிராக்ஸ் கொடு, நான் போட்டு நான் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Done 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 டன்
டேய் இவன் சரி
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
டன் டன்.
இவன் சரி வாங்கி போடுடா. பெல்ட் பெல்ட் எல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
அவனுக்கு பிடிக்கவே பிடிக்காது
ரைட்டு, ஆளை விட்றோம், குட்டையால வைப்போம்.
எனக்கு அது பிடிக்காது.
சரி அப்பா சூட்டு இந்த பாரு, ஒழுங்கா போடு.
இப்போ போட்டி போட்டி நடக்க முடியுமா முடியாதா?
டேய் வெறுப்பத்தா நீ அதை போடுறா. ஏன்டா வெளியே தெரியுற?
ஒன்றும் ஆகாதுடா. டேய் நீ சரி நீ குடுறா, நீ போடு.
மச்சான் எல்லாம் கால்ல கல்லு போட்டு ஒட்டிக்கடா அப்படியே மாவு.
அதாலே அடிப்பா கொஞ்ச நேரத்துல.
இந்த பக்கம் போடணுமா?
மொட்டானா வேணே என்ன பண்ண
மச்சான். தலைகீழ வச்சு போடுறான் மச்சான். ஏய் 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 ஏய்
மச்சான் ஆனா அவனுக்கு
இல்லை இல்லை, இப்படி போட்டால் அக்கு பஞ்சர் மாதிரி இருக்குடா. இங்கே பாரு.
பஞ்சம் இதை மட்டும் ஆசை அக்கறை
தம்பி அடா,
டைம் ஆகும்டா. இந்த பாருங்க, மதம் கொண்ட யானை வந்து குழந்தை சிறுத்தை குழந்தை சிறுத்தை குட்டி போய்
குழந்தை சிறுத்தை குட்டி
கிட்டத்தட்ட அப்படிதான். நீங்க அசீவ் பண்ணிக்கோங்க.
கருஞ்சிருத்தி.
கரிஞ்சிருச்சியா? ஒரு ஒருத்தன் ஒரு ஒரு
நம்ம மேலே ஏறிட்டு நம்ம டைம் ஆயிடும்.
கை குடுறா, கை குடுறா.
தம்பி லெஃப்ட்ல வாங்கிட்டா நாய் கடிச்சு அர்த்தம்.
போடா என்ன குர்ரா, அவன் ஏதோ சோகத்துல இருக்கான்.
யூடியூப்ல சொல்லியிருக்காங்க.
திமிருடா, திமிரு பயலே. ஆனா மச்சான் இவன் என்னன்னா ஆக்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கான், ஆனா நடிக்க வராதான்.
பாதத்துல வச்சு எல்லாருக்குமே தான் இந்த மாதிரி இது.
Operation success fashion.
எதா இருந்தாலும் ஒழுங்கா பண்ணு.
சரி வா, மாதிரி பேசலாம்.
இருடா, மூச்சு வாங்குதுல்ல, வயசாயிடுச்சு. டோலிஸ்
ரொம்ப நம்ம நம்ம
ம்
கூடாது. அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
சீவ்லெஸ் ஆகுறது ஆண்டா
Wow, come on come on. ஏய் கண்ணாடி போடுற போறவங்க அதுதான். Come on come on
மச்சான். இவரு எந்திரி முதல்ல come on come on
come on.
no come அப்படின்னு வாண்டியப்பா.
இல்லை அது வந்து இங்கிலீஷ்ல பேட் வேர்ட்ஸ்ல போகும்.
ஆமா, அது இங்கிலீஷ்ல போவோம் தான். நம்ம ஆள் தலைவர் பண்றாருடா அத.
தலைவர் அதுதான்
தேவாரம் பேசிட்டே இருக்கக்கூடாது, போட்டுன்னு போட்டுடணும். ஏ வீரமான பேட்டை
கத்தாம வாங்க அமைதியா. உள்ள இருக்க காட்டு மிருகங்கள்லாம் உங்களை பார்த்து பயந்துரும்.
அடிச்சது யாரு?
உனக்கு வாய் ஜாஸ்தி.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
மக்களே, அவன் சொல்கிற மாதிரி வளர்ந்து கேமராமேனை போடுறோம். எடிட்டிங் ஒரு ரூமை வைக்கிறோம்.
போனாதே.
நான்
அது ஏதோ ஒரு கொரில்லா.
வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்.
யாரா அந்த பையன்?
கொரில்லா.
எடிட்ல போட்டுக்காத அப்படியே. வேற யாரு அது? நான் தான் அந்த பையன்.
இல்லை, இப்போ ஆஃப் பண்ணிக்கிறோம். மலைக்கு ஏறிட்டு கரெக்டாக அந்த வியூ போன அப்புறம் ஆன் பண்ணுறோம். ஏன்னா யாராலையும் முடியல. இது வேற ஒரு பக்கம் கையில் தூக்கி நடக்க வேண்டியதாகுது.
பொய் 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 பொய்.
என்ன
இன்வெஸ்டரால, நம்ம ஓனரால, சிஇஓவால ஒண்ணுமே முடியல.
ஆ ஆ
One eternity later.
பட்டு முதல்கிட்ட நெருங்கிட்டோம். மனம் உழைச்சது எல்லாமே அதை பார்க்கறதுக்கு தான்.
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
அசிங்கப்படுத்துறே, இன்சல்ட் பண்ணுறே. உண்மையாவே இங்கேருந்து பார்த்தா தெரியும் வியூ கிட்ட வந்துருச்சு. எதுக்கு திருவண்ணாமலையில பெஸ்ட்டு வியூ பாயிண்ட்னா இதுதான், வேற எங்கேயுமே கிடையாது.
டேய் டேய் டேய்
இருடா இருடா
மொத்தம் பாரு, இன்னும் நல்லா என்ன கண்டு
பா, எத்தனை வருஷம் உண்மையாவே எத்தனை வருஷம் தெரியுமா ஆகுது?
இன்வெஸ்ட் பண்ணுறது.
ஐயோடா ஐயோ.
உண்மையாலே எத்தனை வருஷம் தெரியுமா ஆகுது இதை பார்த்து?
போடு வா.
மக்களே, இதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இதை பாருங்க. Immu vlogs-ஐ subscribe பண்ணுங்க, நம்மளுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. பசங்களை வச்சு பண்ணுறோம், நம்மளாலேயும் சாதிக்க முடியும்னு ஒரு ஆசை. ஏன்னா நம்ம கூட இருக்கவங்களாம் எப்படி சொல்கிறது, எல்லாருக்கும் கனவுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறேன். அந்த கனவுகளை நனவாகணும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில். பாய் பாய்.